காலம் எல்லாம் உன்னை நான் சுமப்பேனே. ஆ ஓ தூக்கங்கெட்டு கெட்டு துடிக்கும் முல்லை முட்டு, தேக்கு மர தேகம் தொட்டு தேடி வந்து தாளம் தட்டு, என் கண்ணில் நீதானம்மா. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி.
ஆமா மீனாட்சி, சிரிக்க மாட்டேன்னு சொன்னீங்க, என்ன சிரிச்சிட்டு இருக்கீங்க போல?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கு மாமா. அதான்
நீ சந்தோஷமா இருந்தாலே எனக்கு போதும். ஆனால் உன்னோட அழுகைக்கு பின்னாடி மொத்தமாக நான் தான் காரணமாக இருந்திருக்கேன்ல.
இதுக்கப்புறம் என் சந்தோஷத்துக்கு பின்னாடியும் நீங்கள் காரணமாக இருக்கலாம்ல.
இருப்பனா? அந்த நம்பிக்கை உனக்கு இருக்கா?
நம்பலாமா வேணாமா நீங்கள் தான் சொல்லணும்.
நான் சொல்கிறத விட என் கூட பேசி பழகும்போது உனக்கா அந்த நம்பிக்கை வந்துருச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும்ல.
ம் பார்க்கலாம்.
நானும் வெளியில் போகலான்னு எங்கேயோ டவுனுக்கு கூட்டு போக சொல்ல போறா, அங்கே கூட்டு போக சொல்ல போறா, இங்கே கூட்டு போக சொல்லுவான்னு கனவு கண்டுட்டு இருந்தேன். கடைசியில் நீ சூப்பராக வயக்காட்டில் கொண்டு வந்து நிறுத்துவேன்னு நான் நினைக்கலடி.
மாமா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நீங்கள் லீவுக்கு ஊருக்கு வரும்போதெல்லாம் நம்ம வயலுக்கு தான் வருவோம். தண்ணி பாய்ச்சறது, வயலில் நாற்று நடும்போது இறங்கி அதில் விளையாடுறது, சேத்துல விளையாடுறது, நொங்கு வெட்டி சாப்பிட்றது, இதெல்லாம் நம்ம பண்ணுவோம். ஞாபகம் இருக்கா?
நடுவில் எல்லாமே மறந்துருச்சு தான், இப்போ எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு. நானும் நினச்சி நினச்சி பார்ப்பேன் லைஃப்பில் என்ன நடந்துச்சு அப்படின்னு.
சரி மாமா அப்படி போகலாமா?
எங்கே வேணாலும் போகலாம், எப்படி வேணாலும் போகலாம்.
இந்த குளம்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ம் அம்மாச்சி கூட எல்லா துணியும் எடுத்துகிட்டு வந்து இங்கே தான் துவைச்சிட்டு குளிச்சுட்டுலாம் போவோம்ல. நீச்சலே தெரியாது, அப்போ செம்ம காமெடியாக இருக்கும். கார்த்தி தானே கற்று தந்தா எனக்கு நீச்சல்.
ஆமாம், அக்ஷயா அப்போல்லாம் நீச்சல் கற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கார்த்தி அண்ணா முதுகுல ஏறி உட்காந்துக்கும். அவள் உட்காந்தா போறான்னு தோளில் தூக்கி வச்சுக்கிட்டு நீச்சல் அடிக்கும் தெரியுமா?
ம் ஞாபகம் இருக்கு.
உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் வந்தாலே எனக்கு சந்தோஷம்தான்.
எதையும் மறக்கல மீனாட்சி. ஆனால் இந்த ஞாபகம்லாம் அடி மனசில் இருந்துச்சு, மறந்துட்டேன்னா கிடையாது. ஆனால் நடுவில் நீ என் லைஃப்பில் திரும்ப வருவேன்னு நான் நினைக்கலல்ல, அதனால நான் அந்த ஞாபகத்தெல்லாம் பொக்கிஷமாக பாதுகாக்கல. ஆனால் நீ அதெல்லாம் பொக்கிஷமாக பாதுகாத்திருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
மாமன் மகளோ சொந்தம் எதுவோ பந்தம் எதுவோ, சந்தித்ததும் சிந்தித்ததும் தித்தித்திட அம்மாடி நீதான் இல்லாத நானும் வெண்மேகம் வந்து நீந்தாத வானம் தாங்காத
நீங்கள் எனக்கு சூப்பராக வச்சுக்கோங்க.
அழாத தவிர தர போல எனக்கு.
ஏக்கம் போதும் போதும்.
ஆனால் இதெல்லாம் உன்கிட்ட பேசலாமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஏற்கனவே நீ திட்டின விஷயம் என் மனசுலேருந்து நான் அழிச்சிட்டேன்னு சொன்னாலும் உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. திருப்பி என்ன கேவலமாக முடிவு பண்ணிட்டினா?
மாமா ரொம்ப கஷ்டப்படுத்திட்டல லாஸ்ட்டாக உங்கள்கிட்ட பேசும்போது.
ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்லடி உன்னை, ரொம்ப அழ வச்சிட்டேன். யாராவது ஒரு பையனை இந்த அளவுக்கு காதலிச்சிருப்பாங்களா? நீ காதலிச்சிருக்க. ஆனால் இந்த காதலோட வேல்யூ தெரியாமல் நான் முட்டாளாக இருந்திருக்கேன் இத்தனை வருஷம். ஆமாம், என்ன பார்த்துட்டே இருக்கேன்?
இல்லையே, பேசிட்டு தான் இருக்கேன். நீங்கள் என்கிட்ட பேசிட்டு தானே இருந்தீங்க இப்போ?
மனசுக்குள்ளே பேசினேன்.
அதே போல தான் நானும் மனசுக்குள்ளே பதில் சொன்னேன்.
ம் என்ன பேசினேன்னு கேட்டுச்சா?
நான் என்ன பதில் சொன்னேன்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சா?
புரியுது, ஆனால் எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தான் தெரியல.
என்ன புரியல?
ஆமாம், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும்னு உனக்கு எப்படி ஐடியா தோணுச்சு? ஏய், நான் உன் படிப்புக்காகலாம் கேட்க வரல. நீ வேற ஃபேஸ் ரியாக்ஷனை மாத்திர. உண்மையா ஜஸ்ட்டு இந்த அளவுக்கு ஒரு பொண்ணு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங்க்கு வந்திருக்காளேன்னு தான் நான் கேட்குறேனே தவிர இதில் வேற எந்த அர்த்தமும் இல்லை.
நீங்கள் கேட்குறதுல தப்பு இல்லை. ஆன்சர் சொல்கிற இடத்துல நானுமே இருக்கேன்ல. நான் டுவெல்த்தோட ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். எனக்கு பெருசாக படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதுவும் இல்லாமல் நீங்கள் லீவுக்கு வரும்போதெல்லாம் அப்பப்போ சொல்லிகிட்டே இருப்பாங்களா, அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி மாமா தானே கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் படிப்பில் இன்ட்ரெஸ்ட் காமிச்சது கிடையாது. நானும் பார்ப்பேன், எப்போ நீங்கள் லீவுக்கு வந்தாலும் படிப்பை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருப்பீங்க. படி படிக்கிறது இம்பார்ட்டன்ட் அப்படின்லாம் சொல்லிகிட்டே இருப்பீங்க. அக்ஷயாவுமே படிக்கிறதுக்கு அவ்வளோ தூரம் பண்ணணும், இப்போல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், லீவ் முடிஞ்சிருச்சு வா போகலாம் அப்படின்னு அக்ஷயாவும் கூட்டிகிட்டு போவீங்க. அவளும் படிக்கணும் அப்படின்றதுல இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்க. அப்போ கூட எனக்கு பெருசாக மைண்டில் இல்லை மாமா. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு படிப்பு இன்ட்ரெஸ்ட்டுன்னு என் மைண்டில் தோண ஆரம்பிச்சிது. மாமாவுக்கு படித்தா பிடிக்கும் போல். ஏன்னா சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் எனக்கும் பிடிக்கும். சொல்லப்போனால் உங்களுக்கு படிக்கிறது பிடிச்சதுனால தான் நான் படித்தேன். மற்றபடி ஏன் இன்ட்ரெஸ்டடாக நான் படிக்க ஆரம்பிக்கல. அதுக்கப்புறம் தான் அண்ணன்கிட்ட சொன்னேன், அண்ணா நான் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே படி அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்பா அம்மாவுக்குலாம் பெருசாக தெரிஞ்சுக்காது, எங்கே போகிறேன் எங்கே வரேன்லாம் ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க. நான் தேன் கூட போவேன், தேன் கூட வந்துடுவேன். நான் ஏதோ தையல் கிளாஸ் போகிறேன் அந்த கிளாஸ் போகிறேன் அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க. படிக்க போகிறேன்லாம் யாருக்கிட்டையுமே சொல்லலை. ஏன்னா நான் படித்ததே உங்களுக்கு சர்ப்ரைஸாக சொல்லணும்னு தான் நினச்சேன். மாமா அத்தெல்லாம் வந்து கல்யாண பேச்சு பேசும்போது நீங்கள் இங்கேருந்து தான் ஆஃபீஸ் போவீங்க, இதுக்கப்புறம் நம்ம ஊரில் தான் செட்டில் ஆக போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் நான் படித்த படிப்புக்கு வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா படிக்க படிக்க படிப்பில் எனக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. இன்ட்ரெஸ்ட்டாக தான் படித்தேன். சரி நம்ம ஆஃபீஸ் ஒர்க்குக்கு போகிறதெல்லாம் வீட்லேயே அலோவ் பண்ண மாட்டாங்க. அண்ணனும் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாரேன் அப்படின்னு சொல்லிச்சு. சரின்னு விளையாட்டாக தான் தேன் அப்ளை பண்ணான். நானும் போய் எழுதினேன். ஆனால் போஸ்டிங் கிடச்சி நம்ம ஊருக்கே வருவேன் அப்படின்லாம் நான் எதிர்பார்க்கல மாமா. போஸ்டிங் என் கையில் வந்ததும் நீங்கள் என்னை விட்டு போனதும் ஒரே நாள் மாமா.
எனக்கு தெரியும்.
எப்படி தெரியும்? அப்போ தெரிஞ்சு தான் போனீங்களா?
மாட்டிக்கிட்டேன். ஐயோ உளறிட்டனே.
உளறிட்டீங்க மாமா, சொல்லிடுங்க.
அப்படியா சொன்னேன்?
அப்படி தான் சொன்னீங்க தெரியும்னு.
நான் வேற எதுக்கோ தெரியும்னு சொன்னேன், அதுக்கு தெரியும்னு சொல்லலை. நீ வேலைக்கு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். எல்லாருக்கும் நீ எழுதி கொடுத்ததை பார்த்துட்டாங்க, நான் உன்னை வேணான்னு சொல்லிட்டு போயிட்டேன். நீ அந்த கோவத்தில் உங்கள் அண்ணன் கொண்டு போய் உன்னை வேலையில் ஜாயின் பண்ண வச்சான். நீ ஜாயின் பண்ண போனப்பையும் ஊரில் பிரச்சனை, நீ கஷ்டப்படுற அப்படின்னு பரத் ஃபோன் பண்ணான். அதுக்கப்புறம் தான் வரணும்னு தோணுச்சு.
அப்போ என் மேலே பாவப்பட்டு வந்தீங்க அப்படிதானா?
ஏய், அப்படிலாம் யோசிக்காத. நான் பாவப்பட்டுலாம் வரல. உண்மையிலே உன்னை பிரிஞ்சு போனதுக்கப்புறம் உன்னோட பாசத்தோட வேல்யூ என்னன்னு தெரிஞ்சுது. உன்னை பிரிஞ்சு இருக்க முடியல என்னாலுமே. வீரமாக சொல்லிட்டு போயிட்டேன் நீ வேணான்னு. ஆனால் போனதுக்கப்புறம் ஒரு ஒரு நாளும் உன் ஞாபகம் எனக்கு வந்துக்கிட்டே இருந்தது. அதனால தான் ரிட்டர்ன் வந்தேன்.
நம்ப முடியலையே.
உண்மையாகவே உன் ஞாபகம் எனக்கு இருந்ததுனால தான் நான் வந்தேன்.
அப்போ அதுக்கு முன்னாடி ஏன் விட்டுட்டு போனீங்க? நான் வேணான்னு தானே விட்டுட்டு போனீங்க.
நீ வேணும் தாண்டி விட்டுட்டு போன, நீ நல்லபடியாக இருக்கணும்னு தான் விட்டுட்டு போன. உன்கிட்ட இப்போ உண்மையை சொன்னால் நீ நம்புவியான்னு எனக்கு தெரியல. பயமாக இருக்கும் உன்கிட்ட உண்மையை சொல்ல.
மாமா சொல்லுங்கள் மாமா.
எனக்கு பயமாக இருக்கு மீனாட்சி. நீ படித்தவன் தெரியறதுக்கு முன்னாடியே நான் லவ் பண்ணிட்டேன். அந்த பியூர் லவ் தான் எனக்கு பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் தான் நீ படித்தவன்றது எனக்கு தெரியும். உனக்காக நான் எவ்வளோ மெமரி சேர்த்து வச்சு உன்கிட்ட எப்படி ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினச்சேன். அது எல்லாம் எனக்கு தாண்டி தெரியும். இப்போ நான் அதெல்லாம் சொன்னால் சீப்பாக இருக்குமான்னு எனக்கு பயமாக இருக்குடி.
அப்போது எல்லாரும் சொல்கிற மாதிரி மீனாட்சி புருஷன் படிக்கலன்னு தெரிஞ்சு தான் விட்டுட்டு போயிட்டான், அவள் படிச்சிட்டான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் ரிட்டன் வந்தான், அதை தானே மாமா உண்மையாக்குற மாதிரி இப்போ பேசுகிறீங்க? அப்போது எஜுகேட்டட் இல்லை அப்படின்னா நீங்கள் ரிட்டன் வந்திருக்க மாட்டீங்களா?
எனக்கு பயமாக இருக்குடி உன்கிட்ட சொல்கிறதுக்கு. அதெல்லாம் போய் நீயா எதையோ ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்க. உனக்கு நான் படித்தவன் தெரியறதுக்கு முன்னாடிலாம் என் மேலே லவ் வரல, நீ பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோயேன், என் மனசு சுக்குநூறாக உடஞ்சிரும் மீனாட்சி. எனக்கு பயமாக இருக்குது அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல.
வாயை திறந்து சொல்லுங்க மாமா.
இல்லை மீனாட்சி, உன்னை பிரிஞ்சு நான் போனதுக்கப்புறம் தான் உன்னை பிரிஞ்சு இருக்க முடியாமல் உன் மேலே லவ் வந்து வந்தேன். அதுக்கு முன்னாடி நான் உன்னை லவ் பண்ணல.
சரி மாமா, நீங்கள் எதையுமே வாயை திறந்து சொல்ல வேணான்னா நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஏய் இரு, பேசணும் தானே வந்தோம், பேசலாம்.
இல்லை மாமா, பேசுனது போதும், நான் போகிறேன். நீங்கள் பொறுமையாக வர்றதா இருந்தால் வாங்க, இல்லை எப்போ வேணாலும் வாங்க.
மீனாட்சி,
இல்லை மாமா, நான் கிளம்புறேன்.
எனக்கு என் மீனாட்சியை பிடிச்சிருந்தது, பிடிச்சிருந்ததுனால தான் விட்டுட்டு போனேன்னு உன்கிட்ட நான் எப்படிடி சொல்லுவேன்? என் மெமரிஸ் எல்லாம் உன்கிட்ட எப்படிடி காமிப்பேன்? பயமாக இருக்கு மீனாட்சி, என்ன சீப்பாக நினச்சிருவியோன்னு பயமாக இருக்கு உண்மையா. அதனால தான் இப்போ தான் உன்னை எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சதுன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு உன்னை பிடிச்சிருச்சுடி முன்னாடியே. நான் இப்போ என்னடி பண்ணணும் உனக்கு? ஏன்டி திருப்பி என் நெஞ்சில் கத்தியை குத்திட்டு போகிறேன்? எதுக்கு பேச பழகிட்டோமே, ஒரு நாள் பேசலன்னா கூட பித்து பிடிச்ச மாதிரி இருக்கு. ஆனால் இதெல்லாம் சரியா தப்பான்னு எனக்கு தெரியலையே. நம்ம இதுக்கப்புறம் பேசக்கூடாது. குரலை கேட்கணும்னு நினச்சா ரேடியோவில் மட்டும் கேட்போம். இந்த ஃபோன் பேசுகிற பழக்கம் ஒரு போதையாகவே ஆயிடுச்சு. பேசலைன்னா பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. ஏன் இப்படிலாம் இருக்குன்னு எனக்கு புரியல.
ஏன் ஃபோன் எடுக்க மாட்டாரு, நம்மளை அவாய்ட் பண்ணுறாரு? ப்ரோக்ராம் கேட்டு கண்டிப்பாக கடையில் தான் இருப்பார், இன்னும் வீட்டுக்கு போயிருக்க வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது ரெண்டு நாளாக பேசுகிறதும் சரியில்லை. ஃபோன் போடலாமா? ம் போது எடுக்கிறாரான்னு பார்ப்போம். ஆமாம், இப்போ பேசுகிற முடிவில் இருக்கீங்களா இல்லையா? ஃபோன் எடுத்து ஏன் இப்போ அமைதியாக இருக்கீங்க? இப்போ பேச போகிறீங்களா இல்லையா?
ஏங்க ஏங்க ஃபோனை வச்சிடாதீங்க. நான் சும்மா தான் பேசாமல் இருந்தேன். கடையில் கொஞ்சம் வேலையாக இருந்தேன்.
எப்படி நைட்டு பதினோரு மணிக்கு கடையில் வேலையாக இருந்தீங்களா?
அப்படி இல்லைங்க, உண்மையிலே வேலையாக தான் இருந்தேன்.
எவ்வளோ வேலை இருந்தாலும் உன் ஃபோனுக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன், உன் குரலை கேட்க ஓடி வந்துடுவேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் யார்?
ஏங்க கோவப்படாதீங்க.
கோவப்படாமல் என்ன பண்ண சொல்கிறீங்க? எதுக்கு என் ஃபோனை அவாய்ட் பண்ணுறீங்க எடுக்காமல்? பேச பிடிக்கலனா பேச பிடிக்கலன்னு சொல்லிடுங்க, நான் இதுக்கப்புறம் பேசல.
ஏங்க உங்கள்கிட்ட பேச பிடிக்காதுன்னு நான் கனவுல கூட சொல்ல மாட்டேங்க. அந்த அளவுக்கு என் மனசில் பதிஞ்சு போய் நிற்கிறீங்க.
அப்படி இருக்கும்போது என் ஃபோனை எப்படி நீங்கள் எடுக்காமல் இருக்கீங்க? எடுத்தும் பேசாமல் இருக்கீங்க. அப்போ இதெல்லாம் பார்த்தா என்ன அவாய்ட் பண்ணுற மாதிரி தானே இருக்குது.
ஏங்க உண்மைதான், உங்களை நான் அவாய்ட் பண்ணுறது உண்மைதான். ஆனால்
என்ன ஆனால் எதுக்கு அவாய்ட் பண்ணுறீங்க அதை சொல்லுங்கள்.
உங்கள்கிட்ட பேசினா பேசிக்கிட்டே இருக்கணும் போல தோணுதுங்க.
நான் தான் பேசிக்கிட்டே இருங்கன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை? நீங்கள் ஃபோன் போட்டால் நான் எடுக்காமல் இருந்திருக்கேனா? நீங்கள் எப்போ ஃபோன் போட்டாலும் நான் எடுத்து பதில் சொல்லிட்டு தானே இருக்கேன்.
ஏங்க பேசுறதுனா நீங்கள் சொல்கிற பேசுறது கிடையாதுங்க. எனக்கு வாழ்க்கை பூரா உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கணும், உங்கள்கிட்ட மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கணும். என்னை விட்டு நீங்கள் எப்பயுமே விலகி போயிடக்கூடாது. இந்த சொந்தம் நம்மளுக்கு நிலச்சிருமா, நிலச்சா இது ரைட்டா தப்பா, ஆசைப்படலாமா வேணாமா அப்படின்ற ரேஞ்சுக்கு நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. என் மனசு ரொம்ப குழப்பமா இருக்குங்க. உங்கள்கிட்ட பேசினா வைக்கவே தோண மாட்டுது. உங்கள்கிட்ட பேசினா பேசிக்கிட்டே இருக்கணும் போல தோணுது. என் வாழ்க்கை பூரா நீங்கள் வந்துட மாட்டீங்களான்னு தோணுது.
அட பாவி, இதை விட அழகாக ஒருத்தன் ப்ரப்போஸ் பண்ண முடியுமா? அட பாவி, எவ்வளோ அழகாக ப்ரப்போஸ் பண்ணிட்டு நானே வாய் அடிச்சு போய் நிற்கிறேன். இப்போ என்ன பதில் சொல்கிறதுனே தெரியலையே.
ஏங்க ஏங்க என்னங்க அமைதியாகவே இருக்கீங்க?
அமைதியாக இல்லை, என்ன பேசுறதுன்னு தெரியல. அதான்
ஏங்க தப்பாக நினச்சிக்காதீங்கன்னா உண்மையிலே உங்கள் குரலை நான் கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு தான் தோணுது. கடைசி வரைக்கும் இந்த குரல் எனக்கு மட்டுமே சொந்தமாகணும்னு தோணுது.
தோணுச்சுன்னா தோணட்டும்.
ஏங்க தோணட்டும் அப்படின்னா?
லைஃப் லாங் இந்த குரலும் சரி, இந்த கார்மேக குழலையும் சரி உங்களுக்கு தான் அப்படின்னா அதை யாராலையும் மாற்ற முடியாதுல்ல.
ஏங்க என்ன சொல்கிறீங்க?
நீங்கள் என்ன கேட்டிங்களோ அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். அதை எப்படி புரிஞ்சுக்கணுமோ நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
ஏங்க புரியல.
நீங்கள் என்கிட்ட என்ன கேட்டீங்கன்னு திருப்பி யோசிச்சு பாருங்கள். நான் உங்களுக்கு என்ன பதில் சொன்னேன்னு யோசிச்சு பாருங்கள். என்ன ஆன்சர்னு உங்களுக்கே தெரியும்.
ஏங்க
சொல்லுங்கள்.
கார்மேக குழலி குரலை காலம் பூரா கேட்கறதுக்கு எனக்கு அப்போது வாய்ப்பு இருக்கா?
காலம் பூரா அந்த கார்மேக குரலை குரலை கேட்கறதுக்கு உங்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. வேறு யாருக்கும் இதில் இடமே கிடையாது.
உண்மையாக சொல்கிறீங்களா?
உண்மையாக தான் சொல்கிறேன். ஆனால் ஒரு சில விஷயம்லாம் நான் உங்கள்கிட்ட பேசணும். பேசினதுக்கப்புறம் என் குரலை நீங்கள் மட்டும்தான் கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சொன்னதில் எனக்கு விருப்பம்தான்.
என்னங்க ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனை தான் இருந்தாலும்.
என்னங்க எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். நான் படிக்கலன்றதா இல்லை நான் டீ கடை வச்சுருக்கேன்றதா அதனாலயா?
ஏங்க படிப்புக்கும் காதலுக்கும் கல்யாணத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நினைக்கிறவ நான். நீங்கள் எவ்வளோ பண்பான ஆள், எவ்வளோ அழகாக பேசுகிறீங்க, இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்புறம் என்ன சொல்ல வரீங்க எனக்கு புரியல.
புரியுங்க, கொஞ்ச நாள் போட்டுமே நான் சொல்கிறேன்.
சரிங்க,
இப்போது குழப்பெல்லாம் கொஞ்சம் தீர்ந்துருச்சா? இதுக்கப்புறம் சார் ஃபோன் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக ஃபோன் பண்ணுவேங்க.
எதை பற்றி யோசிக்காதீங்க. யாருக்கு யாருன்னு தலையெழுத்து எழுதியிருக்கோ, என்ன நடக்கணும்னு எழுதியிருக்கோ அது கண்டிப்பாக நடந்தே தீரும். நீங்கள் தடுத்தாலும் நிற்காது, நான் தடுத்தாலும் நிற்காது.
ஏங்க நீங்கள் பேசுகிறதெல்லாம் புதிர் போடுற மாதிரியே இருக்குங்க. ப்ளீஸ் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சரி, நீங்கள் எவ்வளோ வற்புறுத்தி கேட்குறீங்க, நான் சொல்கிறேன். நான் உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி எஃப்எம்ல ஒரு கதை கேட்டுட்ருக்கீங்கல்ல?
ஆமாம், இப்போதான் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, ஒரு பொண்ணு ஊருக்கு போச்சு, அவங்க அப்பா பொண்ணு பார்க்குறாங்க, எல்லாருமே அவங்க வீட்டில் கெட்டவங்க, இந்த பொண்ணு வாழ்க்கை எப்படி அமையுமோ தெரியல அப்படின்னு ஒரு கதை சொல்லிட்டு இருந்தீங்களே, அதுக்கும் இப்போ நம்ம பேசுறதுக்கு என்னங்க சம்மந்தம்? புரியல.
அந்த பொண்ணு நான் தான்.
ஏங்க என்னங்க சொல்கிறீங்க?
உண்மையை தான் சொல்கிறேன், அந்த பொண்ணு நான் தான். எங்கள் அப்பா எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு தான் இருக்காரு, எங்கள் அண்ணனும் எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு தான் இருக்கான். அந்த குடும்பத்தில் மாட்டிக்கிட்டு எனக்கு ஒரு வாழ்க்கை அமைஞ்சிராதான் தேடிக்கிட்டு இருக்கிற பொண்ணு நான் தான். இப்போ சொல்லுங்கள், இந்த கார்மேக குழலி உங்களுக்கு வேணுமா?
ஏங்க என்னங்க எனக்கு தலையே சுத்துது.
தலையை சுத்துதா? நான் இப்போ என்ன பதில் சொல்லிட்டு இதுக்கு? நீங்கள் கேட்டீங்க, நான் சொல்லிட்டேன். இது எல்லாத்துக்கும் ஓகே அப்படின்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், யோசிச்சுட்டு கால் பண்ணுங்கள். உங்கள் பதிலுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். ஏன்னா என் லைஃப் புரட்டி போடுற மாதிரி தான் இருக்குது. அந்த புரட்டி போட்ட லைஃப்பை நேராக்கி என்ன உங்கள் கூட கூப்பிட்டுக்க போகிறீங்களா, இல்லை புரட்டி போட்டதுலேயே நீ இரு, என்னால் இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ண முடியாது, உனக்கு நான் துணையாக நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விலகி நிற்க போகிறீங்களா அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நான் வைக்கிறேன்.
என்னப்பா உங்க பொண்ணு ஊர்ல இருந்து வர்ற முடிவுல இருக்காளா, இல்ல அங்கேயே செட்டில் பண்ணி விட்டுலாம் நீங்களும் முடிவு பண்ணிட்டீங்களா? டேய் சொல்லிட்டு தானே போயிருக்கா, இன்னும் ஒரு நாலு நாள்ல வந்துருவா. மாப்பிள்ளெல்லாம் நீங்க பாக்குறீங்களோ இல்லையோ, நான் பார்த்து வச்சுட்டேன். கல்யாணத்துக்கு வர சொல்லுங்க கிளம்பி. என்னடா இந்த எம்எல்ஏ பையன் ஒத்துக்கிட்டான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கல்யாணத்தை எப்போ பேசி முடிக்கலாம்னு அவங்க வீட்டில் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்கா கல்யாணத்தை பண்ணி வைங்க, எங்கேயாவது வேலை பார்க்கறேன் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனத்தை வாங்கிட்டு போயிட போறா. எம்எல்ஏ வீட்டில் ஒத்துக்கிட்டாங்களா? ஆமாப்பா, நம்ம தங்கச்சி எங்கேயோ பார்த்துருக்கான், அதனால பிடிச்சி போய் கட்டினா இவ்வளோ தான் கட்டுவேன்னு சொல்லிட்டு இருக்கான். ஆள் பலம், பக்க பலம், பண பலம் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருமேடா. அதனால தான் சொல்கிறேன், வர்ற வாய்ப்பை விட்டு கொடுக்க வேணாம், ஒழுங்கா கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஐயோனாலும் வராது, அம்மானாலும் வராது, பார்த்துக்குங்க. இந்த காலத்து புள்ளையோட நம்ப முடியல. என் தங்கச்சியாக இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளைங்க இப்படி தான். நான் என் அடி மனசுல ஒரு எண்ணம் வச்சிருக்கேன், அதை யாராலையும் மாற்ற முடியாது. காளிதாசு எனக்கு புரியுதுடா, ஆனால் உன் தங்கச்சி புடி கொடுக்க மாட்டாளே. புடி கொடுக்க மாட்டானா அப்போ அவன் மனசுல வேற ஏதாவது என்ன இருக்கா? அப்படி எதுவும் என்ன இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நம்ம இவ்வளோ சுதந்திரமா விட்டு வச்சிருக்கிறதே அவள் வந்து எந்த தப்பும் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான். அவளை நம்ம இழுத்து பிடிச்சனா தான் ஏதாவது தப்பு பண்ணிடுவாளோ நான் விட்டு வச்சிருக்கேன். முதல்ல அம்மா கிட்ட சொல்லி அவளை என்னன்னு கேட்க சொல்லுங்க. அம்மாவும் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு திரியிறாங்க, வேற என்ன பண்றது? இந்த வாரம் வருவாடா, என்னன்னு முடிவு கேட்டுருவோம். இதுக்கப்புறம் அவள் வேலைக்கு போக தேவையில்ல, வீட்டிலே இருக்கட்டும் கல்யாணம் முடிகிற வரைக்கும். இதுக்கப்புறம் அவளாச்சு அந்த பையனாச்சு. நான் சொல்லிட்டேன்ப்பா, எம்எல்ஏ பையனா சும்மா கிடையாது. நம்மளுக்கு ஆள் பலம், பக்க பலம், பண பலம் எல்லாமே சேர்ந்துரும். ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல தான் நம்மளுக்கு சப்போர்ட்டே வந்து சேரப்போகுது. சரிடா வரட்டும், இந்த வாட்டி பேசிக்கலாம். முன்னாடியே கல்யாணம்னு சொல்லி வர வச்சா எனக்கு லீவ் இல்லை அது இல்லை வரமாட்டேன்னு சொல்லிடுவா. திடீர்னு வர சொல்லுவோம், அதுக்கப்புறம் இதெல்லாம் பேசி முடிவு பண்ணிப்போம். ம் சரிப்பா. இந்த மீனாட்சி அதுக்கு மேலே ஆடுறா, எனக்கு தலை வலிக்குது. இன்னைக்கு பார்க்குறேன் அவன் புருஷன் கூட ஜோடி போட்டு வயலில் சுற்றிட்டு கிடக்குறா. அவனை தூக்கிட்டு போய் அன்னைக்கு வயலில் போட்ட அன்னைக்கு ஏதாவது பண்ணியிருக்கணும். அது தேவையில்லாத இந்த பயலை போய் அடிக்க சொன்னேன், கிழவிங்கள்ட்ட அடி வாங்கிட்டு வந்துட்டான். இந்த மோடு முட்டி பையன் தெண்டண்டா, ஒன்றுக்கும் கதைக்கு ஆக மாட்டான். அதேதான்ப்பா, வயலில் போட்ட அன்னைக்கு அவனை எதனா பண்ணி விட்றான். அன்னைக்கு பார்ட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஐடியா கொடுத்துட்டு போறான். சரி இன்னைக்கு நல்ல போதையில இருக்கான் போய் போட்டு வாடா அப்படின்னா தேவையில்லாம அந்த கிழவிங்க வந்து இந்த பயலை அடிச்சு பிரச்சனை வேற மாதிரி ஆயிட பார்த்துது. பார்த்துட்டா தம்பி, எந்த காரணம் கொண்டும் நம்ம பேர் வெளியில வரக்கூடாது, அதுல உஷாராரு. ம் சரிங்கப்பா. இருந்தாலும் உங்க பொண்ணு விஷயத்துலயும் நீங்க கொஞ்சம் பாத்துக்குங்க. இந்த ஊர் விஷயத்த நான் பாத்துக்கிறேன். உங்க பொண்ணை வர வச்சு இந்த கல்யாணத்தை முடிக்க பாருங்க. சரி தம்பி.
இருவரும் ஒரு முறை காண்போமா, இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா? கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா பிழையா? விடை நீ சொல்லையா?
பேத்தி மாசமா இருக்கும்போது இந்த நைட்டி கீட்டிலாம் போடாத, நல்லா வாயில் புடவை கட்டணும். எதுக்கு வாயில் புடவை கட்டுறது தெரியுமா? போ அம்மாச்சி, நைட்டி போட்டால் தான் கம்ஃபர்டபுளாக இருக்குது, நல்லா ஃப்ரீயாக. அதை விட்டுட்டு சூடிதார் போட்டாலும் நல்லா இல்லை, சேலை கட்டினாலும் நல்லா இல்லை. எனக்கே அரைக்குறையாக தான் சேலை கட்ட தெரியும். அதுவும் இந்த மாதிரி டைம்லலாம் ரொம்ப கடுப்பாக இருக்குது தெரியுமா? ஏட்டி வாயில் புடவை கட்டுறது, புடவை கட்டினா கம்ஃபர்டபுளாக இருக்காது, நைட்டி போட்டால் தான் கம்ஃபர்டபுளாக இருக்குன்றதெல்லாம் கிடையாது. வாயில் புடவை எதுக்கு கட்டுறோம் அப்படின்னா அது நூலில் நெஞ்ச புடவடி. அந்த புடவையை கட்டும்போது உடம்புக்கும் குளிர்ச்சி, ஏன்னா அது நூலில் நெஞ்ச புடவைல்ல. வயிற்றுக்கிட்டலாம் கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கணும்டி. இந்த நைட்டியை போட்டினா வயிற்றுல எங்கேருந்து காற்று போவ? ஏட்டி வயிற்றுக்கிட்டலாம் காற்று போகணும், அதுக்கு தான் புடவையை கட்ட சொல்கிறது. நூல் புடவையை கட்டினா இன்னும் வேர்க்காது, விறுவிறுக்காது, நல்ல உடம்புக்கு குளிர்ச்சின்றதுனால தான் நூல் புடவையை கட்ட சொல்கிறது. அம்மாச்சி நீ எவ்வளோ நேரம் மூச்சு முட்டை பேசினாலும் என்னால் கட்ட முடியாது. முதல்ல இந்த வாமிட் நிற்கட்டும், அதுக்கப்புறம் எது வந்தாலும் பேசிக்கலாம். சரி விடு, நீ எதுவும் கேட்குற நிலமையில இல்லை. உடம்பு உனக்கு கொஞ்சம் சரியாகட்டும், வயிறு கொஞ்சம் பெருசாக பெருசாக, அதுக்கப்புறம் நூல் புடவையை கட்டுறதை பற்றி யோசிப்போம். அம்மா வீட்டுக்கு போனியே, ஜாலியாக இருந்தியா? எங்கே ஜாலியாக இருந்தேன்? சரி நம்மளும் இங்கே வந்துட்டோன்னா இவனுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, இவன் கொஞ்சம் மீனாட்சி கூட பேசி பழகட்டும் தான் வராமல் இருந்தேன். ஆனால் இது மூஞ்ச வச்சுட்டு உட்காரத பார்த்தா ஒன்றும் பேசி பழகல போல் இருக்கே. அப்படிலாம் சொல்லாத, காலைல பேசி பழகுவோம். ரெண்டு பேரும் எங்கே கிளம்பி போனாங்களே, அதுவும் சூப்பராக ரெண்டு பேரும் கருப்பு கலர் பாவாடை தாவணி, கருப்பு கலர் வேட்டி சட்டை. என் பேர மாசால போயிட்டு வந்தான். மாசா போயிட்டு வந்தானா? இவனை பார்த்தா லூசான மாதிரி உட்காந்துருக்கான். அதை விட்டுட்டு மாசு கிசுன்னு என்ன அடிச்சு விட்டுட்டு இருக்க? ஏட்டி உண்மையாதான் அம்மாச்சி என்னைக்காவது போய் சொல்லியிருக்கானா? ஆனா இவன் முகரக்கட்டையை பார்த்தா அப்படி தெரியலையா அம்மாச்சி? அந்த முகரக்கட்டைக்கிட்டே கேளு, என்ன விஷயம், ஏன் முகரக்கட்டையை இப்படி வச்சிருக்கேன்னு. ஏய் டேய் ஆகாஷ், எதுக்கு இப்போ பைத்தியக்கார மாதிரி உட்காந்து யோசிச்சுட்டு இருக்க?
ஏய் இன்னைக்கு நல்லா தாண்டி போனோம், நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தா. திடீர்னு ஏந்து நான் வீட்டுக்கு போறேன்னு போயிட்டா. அதுக்கப்புறம் இது வரைக்கும் என் மூஞ்ச பார்க்கல, எங்க இருக்கானே தெரிய மாட்டேது. நான் வெளில இருந்தா அவ உள்ள இருக்கா, அவ உள்ள இருந்தா நான் வெளியில இருக்கேன். இப்படி அதாண்டி அக்ஷயா போகுது.
அப்படி என்ன கருமத்தை பேசி தொலைச்சிங்க அவளுக்கு திருப்பி கோவம் வர்ற மாதிரி?
ஏய் எதுவுமே பேசலன்னா அவ ஏன் என்னை விட்டுட்டு போனீங்க, ஏன் என்னை விட்டுட்டு போனீங்க, விட்டுட்டு போறதுக்கு முன்னாடி என்ன நீங்க லவ் பண்ணலையா, நீங்க போனதுக்கு அப்புறம் தான் நான் படிச்சவன்றதுனால உங்களுக்கு என் மேல லவ் வந்துச்சான்ற மாதிரி கேட்குறா.
அந்த கருமம் தான் இல்லையே, நீ தான் இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி அவளை லவ் பண்ணி தொலைச்சிட்டேன்னு தானே சொல்ற. அப்புறம் நான் அந்த விஷயத்தை சொல்றதுக்கு உனக்கு என்ன கேடு வந்திருக்கு?
ஏண்டி அந்த விஷயத்த சொல்றதுக்கு இல்லடி, நான் சொன்னேன்னா அது சீப்பா இருக்கும்ல. நான் அவளுக்கு கொடுக்கணும்னு ப்ரப்போஸ் பண்றதுக்கு நிறைய ரெடிலாம் பண்ணி வச்சிருந்தேன் தான். அதை கொண்டு போய் இப்போ கொடுத்தா அவ நம்புவாளா? இதெல்லாம் ஃபேக்குன்னு சொல்லிட்டானா என் மனசு உடஞ்சு போயிடும்டி.
எனக்கு தெரிஞ்சு அவள் என்ன எதிர்பார்க்குறா அப்படின்னா, நீ லவ் பண்ணுறதை அவகிட்ட ப்ரப்போஸ் பண்ணணும். அதையும் தாண்டி நீ நான் பெங்களூர் போகிறதுக்கு முன்னாடியே உன்னை லவ் பண்ணிட்டேன், லவ் பண்ணதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அதனால தான் நான் போயிட்டேன். அதாவது நீ படித்தவன் தெரியறதுக்கு முன்னாடியே எனக்கு லவ் வந்துருச்சுன்னு உன்னை ப்ரூவ் பண்ண சொல்கிறா.
இது என்னடி புது கதையா இருக்கு? நான் தான் இப்போ லவ் பண்றேன்னு சொல்றேனே, அதை ஏன் ஏத்துக்க மாட்டா?
அவள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவள் வேலைக்கு போனதுக்கப்புறம் படித்த பொண்ணுன்னு தெரிஞ்சதுனால தான் உனக்கு லவ் வந்துருச்சுன்ற மாதிரி யோசிக்கிறா. அது இல்லை, நான் முன்னாடியே உன்னை லவ் பண்ணிட்டேன், ஏன் மீனாட்சி எனக்கு பிடிச்சிருக்குன்னு அவள் ப்ரூவ் பண்ண சொல்கிறா.
உண்மையாவாடி? ஆனா எனக்கு தெரிஞ்சு அவ பேசுறத பார்த்தா நான் அப்பவே லவ் பண்றேன்றத அவ தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி பேசுறா.
லவ் பண்ண விஷயம் அவளுக்கு எப்படி தெரிய வரும்? நீ வாயை திறந்து சொன்னால் தான் தெரிய வரும். நீ வாயை திறந்து சொல்லணும் தானே இவ்வளோ தரம் பேசுகிறா, சண்டை போடுறா.
இல்லடி, ஒரு சில விஷயம் பேசும்போது உண்மையாகவே உங்களுக்கு இப்போ தான் லவ் வந்துச்சா, உண்மையாகவே உங்களுக்கு இப்போ தான் லவ் வந்துச்சான்னு கேட்குறப்ப அப்போ முன்னாடியே நான் லவ் பண்ணதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அவள் என்கிட்ட டெஸ்ட் பண்ணுறாளோ?
ஏ பேரண்டி, அப்படி கூட இருக்கலாம். நீ சொல்கிறத பார்த்தா அவள் பாவாடை தாவணி கட்டியிருக்கிறது, பூ வச்சிருக்கிறது எல்லாம் பண்ணுறதை பார்த்தா எனக்கு என்னவோ டவுட்டாக தான் இருக்குது. எனக்குமே வந்தோடனே அவளை பார்த்தோன்னே பாவாடை தாவணியில் ஷாக்காக தான் இருந்தது. அந்த மீனாட்சியை பக்கத்துக்கு இப்போ கல்யாணம் ஆன பொண்ணு மாதிரி தெரியல. அப்போ வயசு பருவத்தில் எப்படி இருந்தாலும் அப்படியே இருக்கா. அந்த பூவு, அந்த ஜடை பின்னி இருக்கிறது எல்லாமே அப்படியே இருக்கா. அவள் ஏதோ உனக்கு சொல்ல வரா ஆகாஷ்.
என்ன சொல்ல வரான்னு எனக்கு புரியலடி.
எட்டி பேத்தி, உங்க அன்னிக்காரி தாவணி கட்டியிருக்கிறதுக்கும் உங்க அம்மாக்காரியும் ஏதோ உளறிக்கிட்டு இருக்கா. எம்மா அப்படின்னு அவ கூப்பிட்றா. சரி மீனாட்சி நான் சொல்லலைங்கிறா. நான் ஏதோ பார்த்தேன் அதை நான் சொல்ல மாட்டேன் அப்படி நான் சொன்னேன்னா மாப்பிள்ளை ஊரை விட்டு ஓடிடுவாருன்னு உங்க மாமியாக்காரி புலம்பிட்டு கிடக்குறா. என்னது, எங்க மாமியார் புலம்புறாங்களா?
ஆமாச்சியா, அப்படிதான் அத்தை காலையிலேருந்து பேசுகிறாங்க. அவள் தாவணி பாவாடை ஏன் கட்டணும்னு கேட்டதுக்கு அத்தை எல்லா ட்ரெஸ்ஸையும் துவச்சு போட்டுட்டாங்க, அதனால தான் நான் தாவணி பாவாடை கட்டினேன் அப்படிங்கிறா. அவங்கள கேட்டால் மீனாட்சி தான் அப்படி சொல்ல சொன்னா, அதனால தான் நான் சொல்கிறேன் எல்லா புடவையும் நான் துவைக்கல அப்படின்ற மாதிரி வளர்றாங்க.
எனக்கு தெரிஞ்சு உன் பொண்டாட்டி தாவணி பாவாடை கட்டினதுக்கும் என் மாமியாருக்கும் ஏதோ பெரிய லிங்க் இருக்கு. இரு, யார் கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க. நான் கூட்டி என்கொயரியை போடுறேன், எப்படி அழகாக உளறாங்கன்னு மட்டும் பாரு. உனக்கு மட்டும் உண்மை தெரியணும்னு இருந்தது கண்டிப்பாக தெரிஞ்சிடும், இன்னைக்கு கவலைப்படாத. ஆமாடி, என்கிட்ட கூட பயந்துக்கிட்டு சொல்ல மாட்டா. ஒன்னு அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். நீ வந்ததுலேருந்தே அந்த பயந்த மூஞ்சே கிடையாது. திருப்பி பழையபடி சந்தோஷமாயிட்டா. நேத்திலாம் பேய் பிடிச்ச மாதிரி உட்காந்துருந்தா. இப்போ நீ வந்ததுக்கு அப்புறம் தான் அவன் மூஞ்சில சந்தோஷமே தெரியுது. நீயே கூட்டி என்னன்னு கேளு, கண்டிப்பா சொல்லுவா. அத்தை அத்தை.
வந்துட்ட மருமகளே, சொல்லு, உனக்கு என்ன வேணும்? குங்குமப்பூ போட்டு பாதாம் பால் வேணுமா, இல்ல குங்குமப்பூ போட்டு பிஸ்தா பால் வேணுமா? சொல்லு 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 சொல்லு. என் பேரன் உள்ள நல்லா சாப்பிட்டு சூப்பரா வளரணும் பாத்துக்க.
அத்தை, எனக்கு இப்போ பாதாம் பால் பிஸ்தா பால்லாம் வேணாம். வேணும்னா நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். நீங்கள் தான் எனக்கு எனி டைம் ஏதாவது செஞ்சு கொடுத்துட்டே இருக்கீங்களே.
ஆமா மருமவளே, உன்னை கவனிக்கிறது தானே இந்த அத்தைக்காரிக்கு வேலை. நான் மாசமா இருக்கும்போது எங்க மாமியார் எனக்கு என்னெல்லாம் செஞ்சு தந்தாங்க தெரியுமா? அதெல்லாம் நான் உனக்கு செஞ்சு கொடுத்து அசத்திட மாட்டேனா?
பெருமை ரொம்ப முக்கியம் இப்போ.
என்னங்க அத்தை, திருப்பி வேண்டுதலா அது மேல ஏறி உட்காந்துருக்கீங்க? வயசான காலத்துல கீழே ஊந்து கையை காலை உடச்சுக்கிட்டீங்கன்னா யார அத்தை பாப்பா?
ஏண்டி ராசத்தி, நீ பார்க்க மாட்டியா அந்த அத்தைக்காரிய?
பாப்பாத்த இருந்தாலும் நானே என் உடம்ப தூக்கிட்டு நடக்க முடியல, குண்டு கணக்கா இருக்கேன். அதை விட்டுட்டு உங்களையும் தூக்கிட்டு நடக்கிறது என்னால முடியிற விஷயமாத்த.
ஏய், இவளை வச்சு நம்ம காமெடி பண்ணலான்னு கூட்டம்னு வச்சுக்க, இவ நம்மளை வச்சு செஞ்சு விட்டு போயிடுவா. கேட்க வந்த கேள்வியை சீக்கிரமா கேளு, இல்லை மறந்துக்கிருந்து தொலைச்சிட போறா. அத்தை, நீங்க நான் இல்லாதப்ப ரொம்ப மிஸ் பண்ணீங்களா?
அட்டா ஆமா மருமகளே, நான் உன்னை மிஸ் பண்ணுறேன்னு இந்த மீனாட்சி பிள்ளைகிட்ட அன்னைக்கு சொன்னேன். அந்த புள்ள அதுக்கு சொல்லுது, நீ மிஸ் பண்ணு இல்ல உன் மருமகளை கிச்சு பண்ணு, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது, நீ வாயை முடிக்கிட்டு போ அப்படிங்குது புள்ள.
அவளுக்கு போறாம அத்தை, நீங்க என் மேல பாசமா இருக்கீங்களா? அதான்.
ஆமா மருமகளே, பொறாமதான்
சரி அத்தை, நீங்க வந்தோடனே வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லுவீங்கல்ல. வீட்டில் என்ன நடந்துச்சு என்கிட்ட எந்த கதையுமே சொல்லல.
நிறைய நடந்துச்சு மருமகளே. என்னால பூட்டி வைக்க முடியாத ரகசியம்லாம் என் மனசுக்குள்ள இருக்கு. ஆனா அதெல்லாம் சொன்னா மாப்பிள்ளை ஓடி போயிடுவாரே.
அத்தை என்கிட்ட சொல்றீங்களா? நான் அந்த ரகசியத்தை கண்டிப்பா பாதுகாத்துப்பேன்.
மருமகளே, உன்கிட்ட ரகசியத்தை சொல்றதை பத்தி ஒன்றும் கிடையாது. உங்க அண்ணன் ஓடாம நீ பாத்துப்பியா?
கண்டிப்பா அத்தை, அவன் ஓட மாட்டான், நான் பாத்துக்கிறேன்னு.
அப்புறம் இந்த மாமியார் என்ன வீட்டை விட்டு அனுப்பாம இருக்கணும், அதையும் நீ பாத்துப்பியா?
கண்டிப்பா அத்தை, இதுக்கப்புறம் நீங்களும் மாமியார் ஆயிட்டீங்கல்ல, நம்ம அவங்கள வீட்டை விட்டு துரத்திடலாம். ஏதாவது பிரச்சனைனா அவங்க இனிமேல் உங்களை துரத்த மாட்டாங்க, அதுக்கு நான் பொறுப்பு. டேய் பாவீங்களா, நீனும் உன் மாமியாரையும் சேர்ந்துக்கிட்டு குறை காலத்துல என்ன தெருவில் படுக்க வச்சிருவீங்க போல் இருக்க.
அட ஆமா மருமவள, இதை நான் மறந்துட்டேன் பாரு. இப்ப நானும் மாமியார் இல்ல, அவங்க என்ன மிரட்ட முடியாது. ஆமா இல்ல, நான் பயப்பட மாட்டேன். அப்ப உண்மையை சொல்லிட்டா மாப்பிள்ள, நீங்க கண்டிப்பா ஓட மாட்டீங்கல்ல?
அத்தை நீங்க எங்களுக்கு ரகசியத்தெல்லாம் சொல்ல வேணாம். மீனாட்சி ஏன் பாவாடை தாவணி கட்டியிருக்கான்னு மட்டும் சொல்றீங்களா?
ரகசியத்தை சொல்லாம நான் வேணா இப்படி சொல்லிக்கட்டுமா?
ஆ, நீங்க மீனாட்சி ஏன் பாவாடை தாவணி கட்டியிருக்கான்னு மட்டும் சொல்லுங்க, நீங்க ரகசியத்தெல்லாம் சொல்ல வேணான்னு.
ஆ அப்ப சரி, நான் சொல்றேன். அன்னைக்கு மாப்பிள்ளை துணியெல்லாம் துவைச்சனா, நான் துவைச்ச துணியை கொண்டு போய் உன் புருஷன் பொட்டியில வைடின்னு அவகிட்ட சொன்னேன்.
என்னைக்கு சொன்னீங்க?
ரெண்டு நாளைக்கு முன்னாடி மருமவள மடிச்ச துணியெல்லாம் கொண்டு போய் உன் புருஷன் பொட்டியில வை, இந்த வீலு பொட்டி மாதிரி ஏதோ தள்ளிட்டு வந்தாரு, அந்த பொட்டியில கொண்டு போய் வையுமா அப்படின்னு சொன்னேன். அவ ஆபீஸ்ல இருந்து வந்த நேரமே ரொம்ப யோசிச்சுக்கிட்டே கடந்தா.
அதுக்கு அவ என்ன சொன்னா?
அவ சொன்னா, நான் எடுத்துட்டு போய் வைக்கல, வேற ஏதோ ஒரு யோசனையில இருக்கிறேன், நீயே கொண்டு போய் வையுமான்னு சொன்னா. அதை வைக்கிறதுக்கு தான் போய் மாப்பிள்ளை பொட்டி எடுத்தனே.
அத்தை ஏன் சூட்கேஸ் எடுத்தீங்களா?
அட ஆமா மாப்பிள்ள, அது என்ன பொட்டியா, அலமாரி மாதிரில கடந்துச்சு. அந்த துணியை மடிக்கவும் முடியல, ஒண்ணும் முடியல. நான் எடுத்துட்டு போன மடிச்ச துணியை அதுல வச்சா பிரச்சனையாயிடும், இதை பார்த்தா மடிச்ச துணி மாதிரியே தெரியாதுன்னு சொல்லிட்டு உங்க துணியை பூரா எடுத்து நான் மடிக்க போன மாப்பிள்ள.
ஆ மடிச்சிங்களா? மடிச்ச மாதிரி தெரியலையே, திருப்பி எல்லாம் கழிச்சு தான் கிடக்கு.
அட அதுதான் மாப்பிள்ள ரகசியம்.
அதுல என்னத்த ரகசியம் இருக்கு?
அதுதான் மருமவள, நான் இந்த மாதிரி கலைஞ்சு கிடக்கு. அது உள்ள ஒரு புடவை இருந்துச்சு பாத்துக்க. அந்த புடவைய பார்த்துக்கிட்டு இந்த மீனாட்சி புள்ளைய கூட்டம், மாப்பிள்ளைக்கு சேலை கட்டுற பழக்கம் இருக்காடி, இங்க பாரு பொட்டியில சேலைலாம் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி கூட்டு காமிச்சேன். அதுக்கு அந்த மீனாட்சி புள்ள, எம்மா இது மாப்பிள்ளை புடவை கிடையாது, என்னோட புடவை தான், இது எப்படி இவர் பொட்டியில வந்துச்சுன்னு கேட்டுச்சு. அப்புறம் நம்ம பொங்கல் அப்ப நம்ம மாப்பிள்ளையும் மீனாட்சியும் கூட்டிட்டு போய் சின்ன பிள்ளையில சோறா ஒரு போட்டோ பிடிச்சோமே, இந்த பாவாடை சட்டையிலையும் மாப்பிள்ளை குட்டியா இருக்கும்போது ஒரு வேட்டி சட்டை போட்டிருந்தாருல்ல, அந்த போட்டோவும் அது உள்ள இருந்துச்சு. அதையும் எடுத்து இந்த மீனாட்சி பிள்ளைகிட்ட நான் தான் காட்டுனேனே. அதுக்கு அவ உடனே, அம்மா இதெல்லாம் நான் எடுத்து வச்சுக்கிறேன், இந்த பொட்டியை திறந்த விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சது அப்படின்னா ஊரை விட்டு ஓடிடுவாரு, அப்புறம் ஓடினதுக்கு காரணம் நீ தான் சொல்லிட்டு அப்பதான் உன்னை ஊட்ட விட்டு துரத்திரும் அப்படின்னு அந்த பிள்ளை என்ன பயமுடுத்திருச்சு மருமவளை. அதனாலதான் மருமவளை நான் ரெண்டு நாளா பித்து பிடிச்சி போய் சுத்திட்டு கிடந்தேன். அந்த பொட்டியை திறந்து அதெல்லாம் எது எடுத்து பார்த்துச்சு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த புள்ள பாவாடை தாவணியை கட்டிக்கிட்டு சுத்திட்டு கிடக்கு புள்ள.
டேய் இப்ப சொல்லு, அது உள்ள நீ என்ன வச்சிருந்த?
அக்ஷயா அது உள்ள.
ஒரு நிமிஷம் இரு.
இப்ப சொல்லு மருமவளே, உனக்கு பாதாம் பால் வேணுமா பிஸ்தா பால் வேணுமா?
அத்தை அப்புறம் உங்கள்கிட்ட ஒரு ரகசியம் நான் சொன்னா நீங்க அதை மனசுல வச்சுப்பீங்களா?
கண்டிப்பா மருமவளே, உனக்குன்னா நான் என்ன வேணாலும் செய்வேன் பாத்துக்க.
இப்போ நீங்க என்கிட்ட சொன்ன விஷயத்த மீனாட்சி கிட்ட சொல்லாதீங்க.
ஏன் மருமவளை சொல்லக்கூடாது?
சொல்லக்கூடாதத்த, நீங்கள் சொன்னது தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அவளே அவள் புருஷனை துரத்தி விட்டு உங்களால தான் ஓடிட்டான்ற மாதிரி அவள் சொல்லி விட்டுருவா எல்லாருக்கிட்டையும்.
அப்படியா மருமவள, அப்படியா சொல்லுவா?
நீங்கள் சொல்லாம இருங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன். கேட்டால் நான் யார்கிட்டையும் சொல்லலைன்னு சொல்லுங்கண்ணா.
சரி மருமவள, என் பிரச்சனை எவ்வளவு சுலபமா நீ தீர்த்துட்ட பாத்தியா? இதுக்குதான் I miss you மருமவள.
I miss you two அத்தை.
இப்பதான் மருமவள என் மண்டையில இருந்த பாரமே குறைஞ்சது.
சரி அத்தை, இனிமேல் பாரமா வர மாதிரிலாம் எதுவும் மண்டையில வச்சுக்காதீங்க. நான் உடனே வந்து என்கிட்ட சொல்லிடுங்க.
சரி மருமவள.
நீங்கள் உள்ள போங்க. ஆனா உன் மாமியாக்காரிகிட்ட எப்படி விஷயத்தை வாங்கணுமோ அப்படி விஷயத்தை வாங்கிட்டடி. என் மருமகிட்ட ரெண்டு நாளா நான் கேட்கறேன், ஒரு விஷயத்தையும் சொல்ல மாட்டேன்ட்டா. உன்கிட்ட எப்படி நாசுக்கா சொல்லிட்டு போனா பாத்தியா? இப்போ சொல்ல, அந்த சூட்கேஸ்ல என்ன வச்சிருந்தேன்?
என் லவ்வை எப்படி சொல்லணும் அப்படின்றத வாய்ஸ் ரெக்கார்ட் மூலயமா வாய்ஸில் பேசி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அத்தை சொல்கிற மாதிரி எங்களோட சின்ன வயசு ஃபோட்டோ, கொலுசு, கிஃப்ட்டு எல்லாமே அதில் இருந்துச்சு.
இப்போ புரியுதா அவ என்ன உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறான்னு? அந்த வாய்ஸ் ரெக்கார்டில் நீ சொன்ன விஷயத்த அவ நேர்ல சொல்லணும்னு எதிர்பார்க்கறா.
அக்ஷயா, அந்த வாய்ஸ் ரெக்கார்டரில் பாவாடை தாவணி போட்ட மீனாட்சியை நான் லவ் பண்ணணும், அந்த ஸ்டேஜை நான் மிஸ் பண்ணிட்டேன், அவள் கூட நான் ஜாலியாக சுற்றணும், லவ் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லி பேசியிருந்தேன்.
அவ்வளோதான், சிம்பிள். உனக்கு தான் தெரிஞ்சிருச்சே, அதனால தான் அவள் பாவாடை தாவணி போட்டிருக்கா. இப்போ அவள் ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினைக்கிறா, போய் ப்ரப்போஸ் பண்ணு.
என் மீனாட்சி என்ன சொல்ல வரான்னு கூட புரிஞ்சுக்காம அவளை இன்னைக்கு நான் கஷ்டப்படுத்திட்டேன்.
டேய் ஃபீல் பண்ணாதானே, அவள் வளர்ந்த அட்மாஸ்பியர் வேற, நீ வளர்ந்த அட்மாஸ்பியர் வேற. இப்போ தானே அவளை பற்றி புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிற, இதுக்கப்புறம் தான் உனக்கு எல்லாமே புரியும். என்னடா
என் லவ்வை எப்படி ப்ரப்போஸ் பண்ணுறேன்னு மட்டும் பாரேன்.
எப்படியோ நல்லா இருந்தா சரி.
சரி, நீ போய் தூங்கு போன், நான் பார்த்துக்கிறேன்.
இதுக்கப்புறம் என் பேராண்டி பல்ல காட்டி விட்டத்தை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருவான். இங்கே உட்காந்தா நம்மளுக்கு மரியாதை கிடையாது. நம்ம போவோம், வாடி பேத்தி, நம்ம போய் தின்னுட்டு தூங்குவோம்.
என் மீனாட்சி எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் என் வாயால எல்லாம் வரணும்னு வெயிட் பண்ணுறாளோ. சொல்லிடுவோம், என் மனசுக்குள்ள ஒரு கில்ட்டி இருந்துச்சு, இதெல்லாம் நீ பொய்ன்னு நினச்சிருவியோன்னு. ஆனால் நீ அதை பொய்ன்னு நினைக்கல. பேசினதுக்கு உணர்வு கொடுத்து தான் நீ பாவாடை தாவணியே கட்டியிருக்க. நீ இப்போ தான் இந்த மரமண்டைக்கு புரியுது. என் மீனாட்சியை எப்படி லவ் பண்ண போறேன்னு மட்டும் பாரேன்.
தரையில காலும் இல்ல, கனவுல மிதக்கிறனே, மழையில மண்ணின் வாசம் மயங்கி போய் கிடக்கிறனே. வேண்டுன சாமி எல்லாம் வரமா தந்த துணை நீதான். நெஞ்சு குழி தவிக்குது.